வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
15B மேட்டுப்பட்டியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே 15B மேட்டுப்பட்டியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மக்கள் பயன்பெறும் வகையில் அச்சம்பட்டி, பண்ணைக்குடி, வாவிடமருதூர், ஊர்ச்சேரி, தேவசேரி, முடுவார்பட்டி ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள் என ஏராளமானோர் இத்திட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் அனைத்து துறைகளிலும் அந்தந்த அலுவலர்களிடம் பொதுமக்கள் தங்களது மனுக்களை கொடுத்தனர். சட்டமன்ற உறுப்பினரிடம் பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கைகள் வைத்தனர். இதில் வாடிப்பட்டி தாசில்தார் ராமச்சந்திரன், சமூக நலத்துறை தாசில்தார் பார்த்திபன், ஒன்றிய செயலாளர்கள் தனராஜ், பரந்தாமன், பொதுக்குழு உறுப்பினர் முத்தையன், யூனியன் சேர்மன் பஞ்சு அழகு, துணை சேர்மன் சங்கீதா மணிமாறன், பேரூராட்சி தலைவர் ரேணுகா ஈஸ்வரி கோவிந்தராஜ், துணைத் தலைவர் சுவாமிநாதன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் தீபா நந்தினி, மயில்வீரன், ஜெயமணி அசோகன், சுதா முருகன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு தவ சதீஷ், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை பிரதாப் மற்றும் அனைத்து துறை அரசு அதிகாரிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். வணக்கம் தமிழகம் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் சா. பழனிக்குமார்.